திருப்பூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் விற்பனைக்குள்ள உங்கள் ப்ராப்பர்ட்டியை இலவசமாக நமது சேனல் மூலம் விளம்பரம் செய்து கமிஷன் மூலம் உடனே விற்று தருகிறோம்.
உங்கள் சொத்தின் முழு விவரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
மற்றும் திருப்பூர் பகுதியில் இடம் வாங்க விற்க அணுகவும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, உங்களுக்கு காங்கேயம் ரோட்டில் இருந்து நம்ம வந்து அந்த சினி பார்க் தேட்டர் வழியாக போகலாம். சந்திராபுரம் போய் சேர அந்த ரோடுங்க. அந்த சந்திராபுரத்தில் வந்து இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. 7 சென்டில் பார்த்திங்கன்னா அந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. முன்னாடி பெரிய கார்டன் விட்டு ஒரு 3 கார் நிப்பாட்டலாம் மாதிரி அந்த அளவுக்கு தான் கட்டியிருக்கிறாங்க. மணலில் கட்டினது. 8 வருஷத்து வீடு, போர் இருக்குது. டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு. ஹால் பெரிய பெரிய ஹாலாக இருக்கும். சைடில் வந்து நம்ம மரம் செடி கொடியெல்லாம் வைக்கிற மாதிரி, பூச்செடியெல்லாம் வைக்கிற மாதிரி நிறைய ஃபேஸ் இருக்குது இதில். ஏன்னா 7 சென்ட்டுங்களா, அதனால் நல்லா ஒரு ஃபேஸ் இருக்குது. இது 16க்கு 17 அளவு கொண்ட ஒரு பெரிய ஹால். மணலில் கட்டின வீடு, நல்லா ஒரு 8 வருஷத்து வீடு, நல்லா ஸ்ட்ராங்கான வீடு. கிச்சன்லாம் நல்லா பெருசாகவே இருக்குது. அதே போல் ஸ்டோர் ரூம் இருக்குங்க. இது பூஜை ரூம் இருக்குது. ஒரு 10க்கு 16 அளவு கொண்ட மாஸ்டர் பெட்ரூமு, அதுலேயும் அட்டாச்சு இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 11 அளவு கொண்ட ஒரு பெட்ரூம் இருக்குது. அதுலேயும் வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ரெண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. மேலே ஜாமானமாக வைக்கிற மாதிரி ஸ்லாப் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஃபேமிலியே தங்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான வீடு. இந்த பட்ஜெட்டில் 7 சென்ட் அளவு கொண்ட வீடு கிடைக்காதுங்க. தேவைப்படுவோர் கூப்பிடுங்க. நன்றி.